என் பிரியமான பக்தனே, நீ உன் வாழ்வில் நிறைய போராடுகிறாய். நிறைய துன்பங்களை சகித்துக் கொண்டும் விட்டாய். எங்கே விடிவு காலம் என்ற ஒன்று இல்லாமல் போய்விடுமா என்ற அளவுக்கு கூட சூழலை நீ சந்தித்தும் விட்டாய். ஆனாலும் அதிசயத்தக்க அளவில் இவை அனைத்திலும் இருந்து நீ முன்னேறி வர வேண்டும் என்ற முனைப்புடன் வாழ்வில் ஓடிக்கொண்டிருக்கிறாய். அது நிச்சயம் நடக்கும். உன் எண்ணப்படியே வெற்றி இலக்கை எட்டிப் பிடிப்பாய். ஏற்கனவே நான் உணர்த்திய காலத்தின் நேரம் தொடங்க இன்னும் சில தினங்களே உள்ளது. இதையும் கடந்து பொன்னான அந்த காலத்தில் நுழைந்து இன்பமாக இருப்பாய். இது நடக்கும். நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் பொழுது எல்லாம் தட்டிக் கொடுக்கவும், தனியே அழும் போது எல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் நான் இருக்கிறேன் உனக்காக. கவலைப்படாதே. யாமிருக்க பயமேன். மற்ற முருக பக்தர்களுக்கு இந்த காணொளியை அனுப்பிவிடு என் தங்க குழந்தையே. ஓம் சரவண பவ.